வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் 71ஆம் ஆண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கு. எழிலரசன் அவர்கள் சிறப்பான ஏற்பாட்டில் இரத்த தான முகாம் வாலாஜா அரசு மருத்துவமனையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ்.எம். சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு இரத்தம் வழங்கிய கொடை வள்ளல்களை பாராட்டினார். அவர் பேசும்பொழுது, வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் நாம் இப்பொழுது எப்படி பொதுமக்களுக்கு உதவி செய்கிறோமோ அதே போல இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதல்வராக அமர்ந்த பிறகு உங்களுக்கு என்னென்ன தேவை என்பதெல்லாம் உங்களை தேடி வந்து சிறப்பாக செய்வோம் என்று மாவட்ட கழக செயலாளர் எஸ்.எம். சுகுமார் அவர்கள் இரத்தம் வழங்கிய கொடை வள்ளல்களை பாராட்டி அவர்களுக்கு சான்று கொடுத்து சிறப்பித்தார். அவருடன் மேலும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் வி.கே.ஆர். சீனிவாசன், முன்னாள் மாவட்ட செயலாளர் சுமைதாங்கி ஏழுமலை, மாவட்ட இணை செயலாளர் கீதா சுந்தர், துணை செயலாளர் ரமா பிரபா மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிற அணி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த சிறப்பான ஏற்பாடு செய்த மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் கு. எழிலரசன் அவர்களை மாவட்ட கழக செயலாளர் எஸ்.எம். சுகுமார் அவர்கள் வெகுவாக பாராட்டினார். செய்திக்காக ஈஸ்வரன்.